ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன சேரீ பார்த்த உடனே கடை போகிறேன்னு நினச்சிட்டிங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது வீட்டில் அதை வெளியில் போகிற சேரீ தான், நான் கட்டுறது தான். ஸோ அதை வந்து நான் இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணாக்கா மடித்து நீட்டாக வைக்கணுன்றதுக்காக. ஏன்னா நம்ம அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போட்டுட்டு போகிறோம் இல்லையா, அது எல்லாமே கலைஞ்சு போகுது. இதில் நான் பெரிய பண்ண தப்பு என்னென்னாக்கா, நான் சேரீ ஒரு பக்கம் ப்ளவுஸ் ஒரு பக்கம் வச்சுருவேன் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நான் சேரீ எடுக்கிறப்போ என்ன பண்ணுவேன், ஐயோ இதுக்கு ப்ளவுஸ் எங்கே டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லா ப்ளவுஸையும் கலைச்சிருவேன். நான் கழிச்சு போட்டுருவேன். கழிச்சு போட்டுட்டு அந்த சமயத்துக்கு அது கிடைக்குதா எடுத்து போட்டுப்பேன், செய்வேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து சாரீஸ்லாம் ஃபங்க்ஷன்றது ரொம்ப ரேர் தானே நம்ம போகிறது. அதுக்கப்புறம் அது அப்படியே இருக்கும். டெய்லி யூஸ் பண்ணுறதுனாக்கா நம்ம அதை இப்போ வாட்ச் பண்ணலாம் செய்யலாம். அப்புறம் பார்த்தாக்கா ரொம்ப கழிஞ்சி ஒரு மாதிரியா இருந்துச்சு, எனக்கு பிடிக்கல. சரி ஓகே, நம்ம இந்த மாதிரி பண்ணுறதை விட அந்தந்த சேரீயில் ப்ளவுஸ் வந்து மேட்சாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா இப்போ நம்ம இந்த சேரீயில் எடுத்தோம்னாக்கா அதை பாருங்கள், இதனுடைய ப்ளவுஸ் இது இல்லையா, இது லைட் சாரீ க்ரீன் டா டா டார்க் க்ரீனில் வந்து ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி தான் எல்லாமே. ஸோ இது நான் இப்போ இந்த சாரீ எடுத்தேனாக்கா நான் இப்போது இந்த சாரீ மட்டும் அப்படியே எடுத்து நான் கட்டிட்டு யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ மீதி எல்லாமே அப்படியே இருக்கும், எதுவுமே கலையாது. இது ஒரு சின்ன டிப்ஸாக தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஹேங்கரில் போட்டாலும் சாரீ போட்டுட்டு அது மேலே ப்ளவுஸ் போட்டு வச்சுருப்பீங்க. எல்லாருமே செய்கிறது தான் இது, நம்ம எல்லாமே இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நான் வந்து தனியாக ப்ளவுஸ் வந்து அடுக்கி வச்சுருவேன். எல்லாமே அடுக்கி, புது ப்ளவுஸ்லாம் வந்து தனித்தனியாக அடுக்கி வச்சுருவேன். அதனால தான் அது கழிச்சு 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 எல்லாமே புடவையும் அவசரம் தர்றது ப்ளவுஸும் தர்றதுன்ற மாதிரி கலைஞ்சிரும். ஸோ அதுக்காக தான் நான் இப்போ ஐடியா வந்து எடுத்து போட்டு எல்லாத்தையும் பேராக எல்லாத்தையும் எந்தெந்த சாரீக்கு எந்தெந்த ப்ளவுஸ் மேட்சிங்குன்ட்டு எல்லா சேரீயில் ஒவ்வொரு சேரீயில் அந்த மாதிரி நான் வச்சுட்டேன். இது பாருங்கள், இது ரெட்டு இந்த சாரீக்கு, பிளாக் சாரீக்கு இந்த இது மல்டி கலர் இல்லையா, ஸோ அதில் ரெட்டு ரெட்டு தான் நான் தைச்சிருக்கேன் அதுக்கு. இது வந்து ஒரு எல்லோஷியாக இருக்கும், இது நல்லாயிருக்கும் இது. ஸோ அதனுடைய ப்ளவுஸு பார்த்தீங்களா, மேட்சிங் மேட்சிங்கன்றது. இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கிங்க, அதுக்கு தான் நான் சொல்லன்றதை இந்த வீடியோவே போடுறேன். இது பாருங்கள், இது இது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறது இதுதான். க்ளீன் பண்ணாது இருக்குது பாருங்களேன், ஷாக் ஆகிடுவீங்க. இது பாருங்கள், இன்னும் கோபுரமாக போட்டு வச்சுருக்கேன். இன்னும் நான் இதை வந்து மிஸ்மேட்ச் பண்ணல, மேட்சிங் பண்ணல, சாரி. பண்ணிவிட்டு இது இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நான் இதை பண்ணணும். நான் பீரோலாம் வச்சு அடக்கிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், கொண்டு வந்து ரெண்டு ரேக்கில் நான் அடுக்கிட்டேன். பேப்பர் போட்டு அண்டு ரசக்கற்பூரம் போட்டு பண்ணிட்டேன். இன்னும் ஒரு ரேக்கு காலியாக இருக்குது. ஸோ அதை பேப்பர் போட்டு பண்ணணும். அந்த புடவைலாம் கழிச்சு போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அதெல்லாம் மேட்சிங்காக ப்ளவுஸ் பார்த்து வச்சுட்டு போடணும். ஸோ இது நீங்கள் ஒரு டிப்ஸாக எடுத்துக்கங்க. எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம், பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சாரீக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.